Lord. எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நீங்கள் மதியற்றவர்களாயிராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி. எந்த நாளிலும் நம்மை பிறப்பித்திருக்கிறதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது, ஒரு தீர்மானம் இருக்கிறது, ஒரு திட்டம் இருக்கிறது. அந்த திட்டம் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று நாம் அறிந்து உணர்ந்து கொள்ளும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். இந்த நாளிலும் ஒரு சித்தத்தை அறிந்து கொள்ள நம்மை விட்டுக் கொடுப்போமா? கண்களை மூடி அவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ளும்படியாக நம்மை விட்டுக் கொடுப்போம். நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிற தேவன் நம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுகிற தேவனாயிருக்கிறாரே. ஹல்லேலூயா. புட்களுக்குள் மலர்கின்றதோர் மக்களை கவரும் லீலி புஷ்பம் போல் என்னையுமே தம் சாயலாய் என்றென்றும் உருவாக்குவார். என்னையுமே தம் சாயலாய் என்றென்றும் உருவாக்குவார். தேவ சித்தம் நிறைவேற என்னையும் ஒப்படைக்கிறேன். தேவ சத்தம் என் உள்ளம் பலமாக தொனிக்குதே. தேவ சித்தம் நிறைவேற என்னையும் ஒப்படைக்கிறேன். தேவ சத்தம் என் உள்ளம் பலமாக தொனிக்குதே. ஆமாண்டவரே, இந்த நாளிலும் உம்முடைய சித்தம் எங்கள் வாழ்க்கையில நிறைவேற எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.